ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புறா ஒரு 5 புறாவை training போட போகிறோம். ஃபஸ்ட்டு போட்டது பார்த்தீங்கன்னா சாதா சிங்கிளு, அது மாடை கலரு. இது வந்து கர்ண ஃபீமேலு. அடுத்து இதோட பேரு மேலேயும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சி போட்டோன்னா அடுத்து ஒரு சாதா பேர் ஒரு பட்டா இருக்குது. அதையும் கொண்டு போய் எல்லாத்தையும் கொஞ்சம் தூரம் போக போக டிஸ்டன்ஸ் ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதுதான் அந்த சாதா பேர் பட்டாவில் இதுதான் மேலு. உங்களுக்கு சேல்ஸு எதுவும் இருந்தால் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது தான் நம்மளோட ஃபீமேலு. நல்ல வேளை நண்பர் டோரை க்ளோஸ் பண்ணனால பிடிச்சாச்சு, இல்லாட்டி போயிருக்கும். இதையும் போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் தூரம் கொண்டு போய் விட்டு காட்டுறேன், என்ன பண்ணேன்னு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்மளோட பறவை புறா வந்து ஒரு கிலோமீட்ரு போட்டு காட்டுறேன். அடுத்து அதை அப்லோட் பண்ணுறேன். வாங்க அதை கொண்டு போய் விட்டுக்கலாம். பார்க்குறீங்க, பார்க்குறவங்களும் லைக்கும் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ இனிமேல் போட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்து போய்க்கலாம். வந்தாச்சு, விட்டு காட்டுறேன். அதில் ஒரு பேர் கருணையும் இருக்குது. கருணை அடிக்குதான்னு பார்ப்போம். பாருங்கள், விட்டாச்சு. 3 போதும் நண்பர்களே. இன்னும் 2 போல. போதும் நண்பர்களே, ரொம்ப போதும். நீங்கள் உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரில. இந்த 3 வருது. கருணை புறாவும் அதில் இருக்குது. கருணை அடிக்குதான்னு பார்த்துங்க. அடுத்த வீடியோவில் நம்மளோட பறவை புறாவை 1 கிலோமீட்டர் கரெக்டாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. போது பார்ப்போம். ரவுண்ட்ஸ் அடிக்குது நண்பர்களே. வருது நண்பர்களே. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம லாஃப்டில் ஒரு சோகமான ஒரு விஷயம் நடந்துச்சு நண்பர்களே. பார்ட் 1ல் ஒரு 5 புறா போட்டிருப்போம்ல, அதில் வந்து இந்த 5 புறாவையும் பூனை பிடிச்சிச்சு நண்பர்களே. ஒரே கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் நம்ம லாஃப்டில் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று இருக்குது நண்பர்களே. அதிர்ச்சி இல்லை, ஆச்சரியமான தகவல். அதை காட்டுறேன் அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. போதும் நண்பர்களே. இறங்கிட்டு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கருணை வந்து நம்ம வீட்டில் இறங்கிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 3 வந்து பக்கத்தில் ஒரு மாடி மேலே உச்சியில் உட்காந்துருக்க நண்பர்களே. பாருங்கள், பார்த்தா தெரியும். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.